Tamil செல்வம், நல்லிணக்கத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க.
எதுமா?
நல்லிணக்கத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க. Islam ஒரு இனிய மார்க்கம்னு ஒரு தலைப்புல வந்து நல்லிணக்கத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க. அந்த தலைப்பே இல்லாம நீங்க நல்லிணக்கத்தை பத்தி பேசியிருக்கலாம். நல்லிணக்கம்னா என்ன? ஒரு ஒற்றுமை. அது என்ன தனி ஒரு வேர்டு Islam, அதை ஏன் நீங்க யூஸ் பண்றீங்க? அப்படி யூஸ் பண்றப்போ நல்லிணக்கத்தை நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டுக்கும் தனித்தனி கருத்து இருக்குது. நல்லிணக்கம்னா எல்லா மதத்தையும் சேர்ந்தவங்க, இனப்பாகுபாடு இல்லாதவங்க, மத பாகுபாடு இல்லாதவங்க, அப்படிப்பட்டவங்க தான் நல்லிணக்கத்தை பத்தி பேசணும். இப்போ அயோத்தியில வந்து பாபர் மசூதி இடிச்சாங்க. அப்படி இடிக்கும் போது இஸ்லாமிய சகோதரர் ஏன் பொங்கி எழுந்தாங்க? நல்லிணக்கத்தை பத்தி பேசுறவங்க அதுக்காக விட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? அது என்ன, அதை பத்தி நீங்க விளக்கம் சொல்லணும்.
சரி, அதாவது அவரு ஒரு கேள்விதான், ரெண்டு கேள்வி ஒரு கேள்வி மாதிரி கேட்டுவிட்டாரு. சரி, அதாவது என்ன கேட்கிறாருன்னா, மத நல்லிணக்கத்துக்காக வேண்டி ஒரு நல்லிணக்கத்துக்காக வேண்டி ஒரு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது Islam ஒரு இனிய மார்க்கம்னு சொல்லி அதையும் Islam னு போடணும். சும்மா மத நல்லி ஒரு நல்லிணக்கம்னு மொட்டையா போட வேண்டியதுதானே. அது என்ன ஒரு மதத்தை சேர்த்து கொண்டு நடத்துறது எப்படி சரியா வரும்? எல்லா மதத்தையும் சமமா கருதணுமா இல்லையா? அப்படிங்கும் பொழுது இது இதுவே தலைப்பே சரியில்லைங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் அவர் கேட்கிறார். முதல்ல விளங்கிக்கிறணும், ஒவ்வொரு மதத்தில் உள்ளவர்களும் தங்கள் மதத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசினால்தான் நல்லிணக்கம் நீடிக்கும். நான் வந்து இந்து மதத்தை பத்தி பேசுறேன்னு சொன்னா நல்லிணக்கம் வராது, சண்டை தான் வரும். நான் வந்து கிறிஸ்தவ மதத்தை பத்தி பேசுறேன்னு சொன்னா அது நல்லிணக்கமா இருக்காது, நீங்க யாரா பேசுறேன்னு தான் கேட்பாங்க. வழங்குதா? அப்ப நீங்க இஸ்லாமியர்கள் செய்யற தவறை நீங்க சுட்டி காட்டும் போது நானே இஸ்லாமியரா நின்று கொண்டு அதை கண்டிக்கும் பொழுது அதுல நல்லிணக்கம் கெட்டு போகாது. இதை நீங்க விளங்கிக்கிறணும். இதே மாதிரி ஒரு இந்து இந்து சகோதரர்கள் நடத்தணும், இது மாதிரி ஒரு நல்லிணக்க நிகழ்ச்சி இருக்கு வாங்கன்னு கூப்பிடணும். நீங்கள் உங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுவதற்குரிய கேள்விகளை அனுமதிக்கணும். அதை பத்தி மற்றவங்களுடைய மனக்குறையை கேட்டு அதுல எதை திருத்திக் கொள்ள முடியுமோ அல்ல எதுக்கு விளக்கம் சொல்ல முடியுமோ அவற்றுக்கு விளக்கம் சொல்லணும். கிறிஸ்தவர்கள் இது மாதிரி நடத்தணும். அப்ப ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்கள் நிலையில இருந்துதான் ஆரம்பிக்கணுமே தவிர சும்மா நல்லிணக்கம்னு சொன்னா அது சாத்தியப்படாது. அல்ல எல்லா மதங்களுக்கும் சார்பா வந்து நான் நல்லிணக்கம் நடத்தினா எனக்கு தெரியாது, எனக்கு எது தெரியுமோ அதுலதான் நின்று நடத்த முடியும். எனக்கு கிறிஸ்துவ மார்க்கத்தை பத்தி எனக்கு தெரியாது, அதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்ற அளவுக்கு தெரியாது. இந்து மார்க்கத்தை பற்றி எதை கேட்டாலும் சொல்ற அளவுக்கு எனக்கு நாலேஜ் கிடையாது. Islam த்தை நான் படிச்சிருக்கிறதுனால அதுல கேட்டீர்களே ஆனால் அதுல இப்படி இப்படி நல்லிணக்கம் இருக்குதுன்னு சொல்லுவேன். அப்ப இந்துக்கள் நாளை கூட்டம் போட்டு எங்க மதத்துல இப்படி இப்படி நல்லிணக்கம் இருக்குன்னு சொல்லுவீங்க. அப்ப அது மக்கள்கிட்ட பதியும். கிறிஸ்தவர்கள் அது மாதிரி போட்டு இந்த எங்கள்கிட்ட நல்லிணக்கம் இருக்குது, எல்லாருமே நல்லிணக்கத்தை டாபிக்கா எடுத்தோன்னு வைங்க, தன்னால எல்லாம் ஏற்பட்டு போயிடும். அந்த ஒரு நோக்கம் தானே தவிர வேற குறுகிய நோக்கம் இல்லை. அடுத்து அதுக்கு சகோதரர் கேட்டாரு, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது அதையும் எதிர்த்தீங்க, நல்லிணக்கம் சொல்லி விட்டுற வேண்டியதானே? இது ஒரு நல்ல ஒரு கேள்விதான். நல்லிணக்கம்னு விட்டுறலாம். ஆனா இத பாபர் மசூதி தனியா விட்டுருங்க. Islam வந்து பாதிக்கப்படும் பொழுது முஸ்லீமோ இந்துவோ கிறிஸ்தவனோ அவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வழியை காட்டுது Islam. பாதிக்காத நல்லிணக்கம் நல்லிணக்கம்னு சொன்னா நல்லவர்களுக்கு மத்தியில நல்லிணக்கம். நான் பாட்டு போய்கிட்டு இருக்கிறேன், சும்மா பின்னாடி வந்து வாங்கி அறையிறான், போய்கிட்டே இருக்கிறேன், மறுபடியும் ஒரு குத்து விடுறான், போய்கிட்டே இருக்கிறேன். இதுக்கு பேர் நல்லிணக்கம் இல்லை. இந்த மாதிரி ஒரு அராஜகத்துக்கு எது தட்டி கேட்கலன்னு சொன்னா போற வாரவனையெல்லாம் முதல்ல தட்டுவான். அப்ப இந்த மாதிரி ஒரு கெட்டவர்களுக்கு மத்தியில இணக்கத்தை காட்டணும்னு நினைக்கிறது இருக்கு, அதை Islam ஒத்துக்கிறல. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மனிதன் தன்னுடைய ப்ராப்பர்ட்டி சொத்தை காக்கிற போராட்டத்தில் கொல்லப்பட்டானேயானால் அவன் தியாகி. நான் பஸ்ல போயிட்டு இருக்கிறேன், ரெண்டு பேர் கத்தியை கொண்டு ஏறுறான், டேய் ஆட்சி கலட்டுறாங்கிறான், நான் கழட்டி கொடுக்குறேன். மணிப்பரிசு ஏறுறாங்கிறான், எடுத்து கொடுக்குறேன். உன் பொண்டாட்டி கழுத்துல கட்டுறாங்கிறான், கழட்டி கொடுக்குறேன். Islam இதை ஒத்துக்கிறாரு. Islam என்ன சொல்லுது? இப்படி கழட்டி கொடுக்கறனால தானே அறுபது பாசு ரெண்டு பேரும் மிரட்டிட்டு போறான். கழட்டி கொடுக்கிற அளவுக்கு நீ வந்ததுனாலதான் நீ அறுபத்தி ரெண்டு பாசஞ்சர் உட்கார்ந்துட்டு இருக்கிற. ரெண்டே ரெண்டு போக்கிரி வந்து அறுபத்தி ரெண்டு பேரும் மிரட்டிட்டு போயிடுறான். இழுத்து பிடிச்சி ரெண்டு சாத்தி சாத்தி செத்தாலும் பரவாயில்லைன்னு ஒருத்தன் செஞ்சான்னு சொன்னா பஸ்ல ஏற யோசிப்பான், அடே சேர்ந்துருவானுவோ, எல்லாம் ஒரே மாதிரி இருக்க மாட்டானுவோ, திருப்பி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை உண்டாக்கணும்னு Islam எல்லா மனுஷனுக்கும் சொல்லுது. இது முஸ்லீமுக்கு மட்டும் சொல்லல. உன் சொத்தை காக்கும் போரில் நீ கொல்லப்பட்டால் நீ தியாகி, உன் குடும்பத்தை காக்கும் போரில் கொல்லப்பட்டால் நீ தியாகி. அப்ப நம்ம இந்த இடத்துல நல்லிணக்கம் கூடாது. என்னப்பா பறிச்சு மணிப்பரிசு எடுத்து எடுத்துட்டு போறானப்பா, நல்லிணக்கம் விட்டுட்டு போவாப்பான்னு சொல்லக்கூடாது. இதுல இதுக்கு பேர் நல்லிணக்கம் இல்லை. இது போனீங்கன்னு சொன்னா அவன் கையில அராஜகம் செய்யறவனுடைய கையில ஆதிக்கம் போய் போயிடும். பொண்டாட்டியோட நான் போய்கிட்டு இருக்கிறேன், கையை பிடிச்சிருக்கிறான் ஒருத்தன் வந்து, மத நல்லிணக்கம் நம்ம எதுக்கு எதுக்கு கூட முடியாது. திருப்பி ஆடுறாங்க. Islam என்ன சொல்லுது? முஸ்லீமுக்கு மட்டும் சொல்லல, நல்லா விளங்கிக்கிறேன். இந்த அறிவுரை எல்லா மனுஷனுக்கும் Islam சொல்லுது. உன்னுடைய குடும்பத்தை காக்கிற பொறுப்பை நீ ஏற்றிருக்கிற. சும்மா கல்யாணம் பண்ணி சுகத்துக்கு மட்டும் நீ பண்ணல, அவளை காப்பாத்துற பொறுப்பு உன் தலையில சுமத்தப்பட்டிருக்கு. அவளுக்கு ஒண்ணு வரும்னு சொன்னா உன் உயிரை கொடுத்து நீ காப்பாத்தணும். அவளுடைய மானத்தை கௌரவத்தை கற்பை எல்லாம் காப்பாத்துற கடமை உனக்கு இருக்குது. அதை எதிர்த்து ஃபைட் பண்ணுன்னு சொல்லுது. அக்கிரமத்துக்கு எதிராக ஒருத்தனும் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சா தான் அக்கிரமம் தலை தூக்காது. இந்த ஒரு அடிப்படையை நீங்க விளங்கி கொள்ளணும். நல்லிணக்கம்ங்கிற பேர்ல அநியாயத்துக்கு சரண்டர் ஆகுறது விளங்கிறாதீங்க. அநியாயத்துக்கு சரண்டர் ஆகுறதுக்கு பேரு நல்லிணக்கம் கிடையாது. இது முதல் விளங்கிக்கணும். அவர் கேட்டதுக்காக பாபர் மசூதியை பொறுத்த வரைக்கும் மற்றதுக்கெல்லாம் நம்ம போக வேணாம், மற்ற எதுக்கும் போக தேவையில்லை. நாம வாழக்கூடிய இந்திய நாடு, இந்த நாட்டுக்கு ஒரு சட்டம் இருக்குது, நம்ம வாழக்கூடிய நாட்டுக்கு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் ஒரு பிரதமர் பிரதமரா பதவி ஏற்க முடியும், ஒரு எம்பி எம்பி ஆக முடியும், ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏ ஆக முடியும், தேர்தலில் போட்டியிட முடியும். எல்லாம் எந்த அடிப்படையில? அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் எந்த ஒன்றுமே நடக்க முடியும், நடக்க வேண்டும். அப்படி நடந்தாதான் நாடு உருப்படியா இருக்கும். அப்ப பாபர் மசூதி விவகாரம் இருக்குதுன்னு சொன்னா நம்ம நாட்டை மதிக்கக்கூடியவர்கள் என்ன செஞ்சிருக்கணும்? யாரா இருந்தாலும் சரி, இதுக்கு ஒரு மத சாயம் நீங்க பூசிடக்கூடாது. கோவில ஒரு முஸ்லீம் போய் அபகரிச்சாலும் இதைத்தான் நான் சொல்லுவேன். ஒரு கோயிலை போய் முஸ்லீம் அபகரிச்சாலும் அப்போது நான் இதைத்தான் சொல்லுவேன். ஒரு சர்ச்சை போய் முஸ்லீம் அபகரிக்க போனாலும் அவனுக்கு இதைத்தான் நான் சொல்றேன். இது வந்து மற்ற இந்த பள்ளி வாசலை இடிச்சவர்களுக்கு மட்டும் சொல்ற அறிவுரை இல்லை. Islam சொல்லக்கூடிய எந்த அறிவுரையும் பொதுவானது. அப்ப நாம என்ன சொல்றோம்? நீதிமன்றம் இருக்குல்ல, நீதிமன்றத்தில் ஒப்படைப்போம். நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ ரெண்டு பேரும் ஏத்துக்கிறோம். நம்ம ஒரு நாட்டில் இருக்கிறோம், நாட்டுக்கு சட்டம் இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, கீழே இருந்து மேல வரைக்கும் அதுக்கு எல்லாமே வகப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகலாம். அப்ப ரெண்டு தரப்புமே சட்டத்தை கையில எடுக்கக்கூடாது. சட்டத்தை கையில எடுத்தார்களேயானால் அப்ப அவன் சட்டத்தை கையில எடுத்தா நமக்கு என்ன மாதிரி ஆயிருமோ, இப்படி ஒண்ணு ஒவ்வொரு பள்ளியா போயிருமோ, கடைசியில பிரச்சனை ஆயிருமோ, கடைசியில் ரத்தாரா ஓடிருமோ, நம்ம வாழ முடியாம போயிருமோங்கிற மாதிரியான ஒரு அச்ச உணர்வின் காரணமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறது நீங்க தப்புன்னு சொல்லக்கூடாது. எது தப்புன்னு சொல்லணும்? சட்டத்துக்கு கட்டுப்பட்ட மாட்டேன்னு சொன்னா அது தப்பு. முஸ்லீம் சொன்னாலும் தப்பு, இந்து சொன்னாலும் தப்பு. நான் என்ன கேட்கிறேன், இந்த பாபர் மசூதி மேட்ரை ஏன் எல்லாரும் சேர்ந்து கோர்ட்ல ஒப்படைச்சிடக்கூடாது? அதானே நியாயமா இருக்கும். எதுக்கு நம்ம அடிச்சுக்கிறோம்? கோர்ட் இருக்குல்ல, சட்டம் இருக்குல்ல, ஐம்பது வருஷமா அந்த சட்டத்தை வச்சா அந்த நாட்டை வந்து வல்லரசு ஆக்கி இருக்கிறோம். அதை வச்சுதான் தலை நிமிர்ந்து நிக்கிறோம். உலகத்துல வல்லரசுக்கு நெருங்கி போறது காரணமே அந்த அரசியல் சாசனம் தானே, அந்த சட்ட புத்தகம் தானே. அங்க ஒப்படைப்போம், நீதிமன்றங்கள் ஆய்வு செய்யட்டும். இந்த சட்டப்படி உனக்குன்னு சொன்னா நீ வச்சுக்க, எனக்கு நான் வச்சுக்கிறேன். இப்படி ரெண்டு தரப்பும் வந்தால் அது நியாயமா இருக்குமா? நான் சொன்னதான் செய்யணும். அதெல்லாம் கோர்ட்ல வரக்கூடாது, நீதிமன்றம் தலையிடக்கூடாது. இப்படின்னு ஒரு பக்கம் போனதுனாலதான் நல்லிணக்கம் கெட்டுச்சா அல்லது சும்மா போய் வம்புக்கு போனாங்களா? இது வந்து எல்லா வழிபாட்டுத்தலுக்கும் இதான் நான் சொல்றேன். பாபர் மசூதிக்கு மட்டும் இல்ல. எங்க ஊர்ல ஒரு கோவில் இருக்குது உதாரணமா, அதை போய் முஸ்லீம்லாம் அபகரிச்சு போய் இடிக்க போறேன்னு போனா அவனையும் பிடிச்சிட்டு உதைக்கணும். வேண்டாம், கோர்ட் இருக்குல்ல, சட்டம்.